ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. நம்ம தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற நாட்களாய் மாறட்டும். பலன் இருக்கிற வரைக்கும் கால்கள் முடங்கட்டும், நாவுகள் யாவும் அவரை அறிக்கை செய்யட்டும். அப்படிப்பட்ட நாட்களா இந்த நாட்களை மாற்றுங்க. ஆமென். வருடத்தின் கடைசியில் வந்துட்டோம். இனி தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு விசுவாச அறிக்கை பண்ணி ஜெபித்து ஒரு புதிய ஆண்டில் கால் வைக்கிற கிருபைகளை கர்த்தர் தருவாராக. ஆமென். Praise the Lord. வாசிக்க கேட்கலாம்.
ரோமர் 14:11. அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும்.
நிருபத்தில் வாசிக்கிறோம், முழங்கால் யாவும் எனக்கு முன்பதாக முடங்கும்.
நாவுகள் யாவும் தேவனை அறிக்கை பண்ணும்
முழங்கால் முடங்கணும், நாவுகள் அறிக்கை பண்ணணும்
என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் சொல்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அந்த பசிபிக் பெருங்கடல் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஒரு தீவு உண்டு. அந்த சின்ன தீவுல, அதில் உள்ள ஒரு சிறிய தீவுல ஊனு என்கிற ஒரு சின்ன மிருகம் இருந்துச்சு. அந்த மிருகம் அநேகரை கவர்ந்தது. காரணம், அதை விட பெரிய மிருகங்கள் வந்தாலும் அதை யுத்தம் பண்ணும்போது முழங்கால் நிற்குமா. முழங்கால ஃபுல் பவர் கிடைத்து அந்த ஊனு என்கிற மிருகம் மற்றவர்களை ஜெயித்து விடுமா. முழங்கால் அவ்வளவு பலன் உள்ளது. ஒரு பரிசுத்தவான் சொன்னார் ஊழியர்களுக்கு, முழங்காலில் நிற்காமல் ஸ்டேஜில் வந்து குதிங்காலில் நிற்காதே, உள்ளறையில் முழங்காலில் நிற்காமல் வெளி ஸ்டேஜில் குதிங்காலில் நிற்காதன்னார். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? முழங்கால் படியிட்டு ஜபிக்காமல் புல்பீட்டில் வந்து பேசாதப்பா, அது வல்லம் உள்ளதாக இருக்காது அப்படின்னு சொல்லி பரிசுத்தவான்கள் சொல்லி கொடுத்தாங்க. அப்போஸ்தல சபை அதனுடைய தலைமை போதகர் அன்பு தகப்பன் காலம் சென்ற பரிசுத்தவான் அப்போஸ்தலர் சுந்தரம் ஐயா அவர்கள் ஊழிய அசூர வளர்ச்சியை பார்த்து ஒரு தேவ மனிதர், உங்களோட நான் நல்லா படிச்சிருக்கிறேன், ஆனால் என் ஊழியம் வளரல, என்ன காரணம்ன போது ஒரு ரகசியம் வந்து ஒரு சின்ன டப்பியை கொடுத்து விட்டார். ஒரு ரூம் அடைச்சிட்டு போய் திறந்து பாருன்னு. இவன் இந்த ரூமுக்குள்ள என்ன இருக்கு, சபை வளர்ச்சிக்கும் இதுக்கு என்ன இருக்குன்னு திறந்து பார்த்தா தன்னுடைய காலில் இருந்த பொறுக்கு எடுத்து வச்சிருந்தார். முழங்கால நிற்கணும், தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும், தேவ திட்டத்தை அறிந்து கொள்ள வேண்டும், விசுவாச வார்த்தைகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். முழங்கால் இல்லைங்க. ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாம மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. மூளை சாதிக்காதத முழங்கால் சாதிக்கும். முழங்கால நின்று ஜெபிக்கும் போது, துதிக்கும் போது, ஆராதிக்கும் போது, விசுவாச அறிக்கை பண்ணும்போது கட்டாயம் அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமீன். சிறுவர்கள் ஜெபம் பண்ணுங்க, பெரியவங்க ஜெபம் பண்ணுங்க, வாலிபர்கள் ஜெபம் பண்ணுங்க, ஊழியர்கள் ஜெபிங்க, விசுவாச அறிக்கை பண்ணுங்கள், கர்த்தரை உயர்த்துங்கள். ஹல்லேலூயா. அவருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படட்டும். ஆமென். ஆண்டவர் நல்லவர். ஒரு மிஷினரி பாருங்க, ஜெர்மனை சார்ந்த ஒரு மிஷினரி அந்த பெப்ரிசியஸ் முழங்கால் படியிட்டு நின்றே வேதத்தை டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கார்.
பெப்ரிசியஸ்.
பா, ஜெர்மன் மிஷனரி பப்ரிசியஸ் முழங்கால நின்று முழு வேதத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணாரா. என்ன தாழ்மை பாருங்க, என்ன அர்ப்பணிப்பு பார்த்தீங்களா? முழங்கால் சாதாரணமானதல்ல. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயம் கர்த்தரால் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது கால்கள் யாவும் முடங்கட்டும், நாவுகள் யாவும் அறிக்கையிடட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இழந்து போன முழங்கால் ஜெபத்தை திரும்ப தாரும். நிருபத்தில் வாசிக்கிறோம், கால்கள் யாவும் முடங்கட்டும், முழங்கால் படியிடட்டும், நாவுகள் யாவும் அறிக்கையிடட்டும் எழுதியிருக்கிறதே. அறிக்கை பண்ணுகிறதாய், முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறதாய் மாற்றும். நன்மை கிருபை தங்கட்டும். அநேக நன்மைகள் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.